நடித்தா ஹீரோவாக தான் நடிப்பேன், வேறு யாராவும் நடிக்க மாட்டேன் அப்படின்னு சொல்லி நம்ம Nayanthara அவர்கள் இப்போ வந்து பெண்களை மையப்படுத்தி இருக்கக்கூடிய கதைகளை நடிச்சிட்டு இருக்காங்க. பெண்களை மையப்படுத்தி இருக்கக்கூடிய கதைகளை நடிச்சிட்டு இருக்கக்கூடிய நம்ம Nayanthara அவர்களுடைய டோரா திரைப்படம் ரீசெண்டாக தான் ரிலீஸ் ஆச்சு. அந்த திரைப்படம் வந்து ரொம்பவே நல்ல வரவேற்பு பெற்றிருக்கு. டோரா திரைப்படத்தில் வந்து அவ்வளோவா வந்து எந்த ஒரு பேய் சீக்வன்ஸும் இல்லை அப்படின்னாலுமே Nayanthara அவர்களோட ஆக்டிங் வந்து ரொம்ப சூப்பராக இருந்தது. ஒரு பெண்ணை மையப்படுத்தி இப்படி ஒரு கதை நகர்ந்திருக்கு அப்படின்னும் பொழுது அந்த கதைக்கு வந்து ரொம்ப நல்ல ரெஸ்பான்ஸ் கிடைக்கணும். ஆனால் வந்து சென்சார் போர்டு இதுக்கு ஏ சான்றிதழ் வழங்கினது வந்து எந்த விதத்தில் நியாயம் அப்படின்னு சொல்லியும் நிறைய பேர் கேள்விகளை எழுப்பியிருக்காங்க. இருந்த போதிலும் டோரா படம் வந்து சூப்பர் ஹிட் ஆயிருக்கு. டோரா படத்தை தொடர்ந்து நம்ம Nayanthara அவர்கள் இப்போ நிறைய மூவிஸில் கமிட் ஆகி நடிச்சிட்டு இருக்காங்க. இமைக்கா நொடிகளாக இருக்கட்டும், சிவகார்த்திகேயன் அவர்கள் நடிக்கக்கூட வேலைக்காரன் படமாக இருக்கட்டும், இந்த படங்கள் எல்லாம் அவங்க புக் ஆகி இப்போ நடிச்சிட்டு இருக்காங்க. Nayanthara அவர்கள் நடிச்சு இப்போ ரிலீஸ்க்கு காத்துட்டு இருக்க திரைப்படம் தான் அறம். இந்த திரைப்படத்தோட டீசரை வந்து நாளைக்கு 5ஆம் தேதி அன்னைக்கு ரிலீஸ் பண்ண போறதா சொல்லியிருந்தாங்க. 5ஆம் தேதி அன்னைக்கு ரிலீஸ் பண்ண போற இந்த வீடியோவை யார் ரிலீஸ் பண்ண போறா தெரியுமா? நம்ம இசை புயல் a.r.rahman அவர்கள் தான். a.r.rahman அவர்கள் இந்த டீசரை ரிலீஸ் பண்றதா சொல்லியிருக்காரு. a.r.rahman அவர்களும் Nayanthara அவர்களும் இது வரைக்கும் சேர்ந்து ஒரு மூவில கூட ஒர்க் பண்ணது கிடையாது. சிவாஜி படத்துல வந்து Nayanthara அவர்கள் ஒரு ஐட்டம் டான்ஸ் பண்ணிட்டு போயிருப்பாங்க. அந்த ஒரு சாங்கை தவிர்த்து Nayanthara அவர்களுக்காக a.r.rahman அவர்கள் ஒரு சாங் கூட கம்போஸ் பண்ணது கிடையவே கிடையாது. அது எப்படி Nayanthara அவர்களுக்கு கொஞ்சம் கூட நெருக்கமே இல்லாத a.r.rahman அவர்கள் இந்த டீசரை ரிலீஸ் பண்றாரு அப்படின்னு சொல்லி நிறைய பேர் கேள்வி எழுப்பினாங்க. அதுக்கு டேரக்டர் என்ன பதில் சொல்லியிருக்காருன்னு பார்த்தீங்கன்னா, a.r.rahman அவர்கள் வந்து என்னுடைய டீசரை ரிலீஸ் பண்ணணும் அப்படின்றது என்னோட ரொம்ப நாள் ஆசை. அவர்கிட்ட போய் கேட்டேன், ஓகே அப்படின்னு சொன்னார். a.r.rahman அவர்கள் வந்து ஈவினிங் 5 o'clock ஃப்ரீயாக இருக்கிறதா சொன்னார். ஸோ அந்த டைமில் வந்து நாங்கள் இந்த மூவியோட டீசரை ரிலீஸ் பண்ணுறதா இருக்கும். இதுக்கு நாங்கள் Nayanthara அவர்கள் கிட்ட கேட்கும்பொழுது இதில் என்ன இருக்குது, இசைப்புயல் அவர்கள் வந்து நம்மளுடைய டீசரை ரிலீஸ் பண்ணுறாரு அப்படின்றதே பெருமையான விஷயம் தான். ஸோ அதனால் வந்து எனக்கு எந்த பிரச்சனையும் கிடையாது, மூவி டீசர் ரிலீஸை அவரே பண்ணட்டும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. Nayanthara அவர்கள் நடித்த இந்த படத்தோட டீசரை ரிலீஸ் பண்ணுறது மட்டும் இல்லாமல் கூடிய சீக்கிரம் Nayanthara அவர்களுடைய படத்துலையும் நம்ம a.r.rahman அவர்கள் மியூசிக் போடணும், இவங்க ரெண்டு பேரோட காம்போ எப்படி இருக்குது அப்படின்றத நம்மளும் வெயிட் பண்ணி பார்க்கணும் அப்படின்னு சொல்லி ரசிகர்கள் எல்லாம் கமெண்ட் பண்ணியிருக்காங்க. உங்களுடைய கமெண்ட் என்ன அப்படின்றதையும் மறக்காம கீழே போஸ்ட் பண்ணுங்க. அதோட நிறுத்திடாம Filmibeat Tamil subscribe பண்ணுங்க.